பனை விதைப்போம் பனை விதைப்போம் இளைஞர்களே வாருங்கள், பனையால் விளையும் நன்மைகளை சொல்வேன் கொஞ்சம் கேளுங்கள். பனை விதைப்போம் பனை விதைப்போம் இளைஞர்களே வாருங்கள், பனையால் விளையும் நன்மைகளை சொல்வேன் கொஞ்சம் கேளுங்கள். தமிழ்நாட்டின் மாநில மரம் நம் பனையே உயர்பனையே, பனையோலை சுவடி தந்து காத்தது நம் தமிழ்தனையே. பனையோலை சுவடி தந்து காத்தது நம் தமிழ்தனையே. பனையோலை குடிசையின் குளிர் விஞ்சும் இமயம் தனையே, பனங்கிழங்கும் நொங்கும் தரும் தமிழமுத சுவையே. பனை விதைப்போம் பனை விதைப்போம் இளைஞர்களே வாருங்கள். காவிரி கரையில் ஒரு கோடி பனை விதை நடும் தமிழ்நாடு அரசின் முயற்சிக்கு நாம் எல்லோரும் சேர்ந்து கரம் கோர்த்து துணை நிற்போம். வாருங்கள் இளைஞர்களே, பனை விதைப்போம், வளம் பெறுவோம். நன்றி.